நீரின்றி அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. உண்டி முதற்றே உணவின் பிண்டம் உணவெனப்படுவது நிலத்தொடு நீரே. நீரும் நிலமும் புணரியோர் ஈண்டு உடம்பும் உயிரும் படைத்திசினோரே. வித்திவா நோக்கும் புன்புலம் கண்ணகன் வைப்பேற்று ஆயினும் நன்னியாலும் இறைவன் தார்க்கு உதவாதே அதனால் அடுபோர் செழியே இகழது வல்லே. நில நெளி மருங்கின் நீர் நிலை பெருக தட்டோரம்மை இவன் தட்டோரே தட்டோரம்மை இவன் தட்டோரே தள்ளாதார் இவன் தள்ளாதோரே. வானோக்கும் வடலில் மதில் மல்லல் மூதூர் வயவேந்தே செல்லும் உலகத்து செல்வம் வேண்டினும் ஞாலம் கவல தோல்வழி முறுக்கி. ஒரு நீயாகல் வேண்டிலும் சிறந்த நல்லிசை நிறுத்தல் வேண்டிலும் மற்றதன் தகுதி கேள் இனி மிகுதியால. வானூக்கும் வடலில் மதில் மல்லல் மூதூர் வயவேந்தே செல்லும் உலகத்து செல்வம் வேண்டினும் ஞாலம் கவல தோல்வழி முறுக்கி.